ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் வண்டி வெர்னா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்க வண்டி. மெயினாக இது வந்து ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் கோட் பண்ண போகிறோம். அது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டி ஃப்ரண்ட் லுக் பாருங்கள், எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத. நமக்கு இந்த ஃப்ரண்ட்டு கிரில்லாம் மாற்றிருக்காங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து வண்டியை ஒரு மாசாக காட்டுது. எங்கேயுமே வந்து ஸ்க்ராட்ச் டென்ட்டுங்கிறதே கிடையாது வண்டியில். பாருங்கள், பேனட்லேருந்து எல்லாமே கிளியராக இருக்குது. இது எல்லாமே அழுக்கு தான் இருக்குது, மற்றபடி அது கிளேர் அடிக்கிறது அப்படி தெரியுது. மற்றபடி ஸ்க்ராட்சு டென்ட்டு ரஸ்ட்டுங்கிறது சுத்தமாகவே நமக்கு வண்டியில் கிடையாது. அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்கலாம். பாருங்கள், வண்டியோட சைடு லுக்கும் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. எந்த சைடு இருந்து பார்த்தாலும் வண்டி செம அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். டாப் ரூஃப்மே நல்லா நீட்டாக தான் இருக்குது. இதில் வந்து சன் ரூஃப் மட்டும் வராது. அப்படியே பாருங்கள் சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. சைடு லுக்குமே ரொம்ப கிளியராக இருக்கும். பேக் சைடு பாருங்கள், பேக் சைடுமே நீட்டாக இருக்கும். ஒரு திருச்செந்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். டயர் எல்லாமே ஆவரேஜாக ஒரு 50% இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு மாற்றணும்னு தேவையில்லை, இன்னும் கிலோமீட்டர்ஸ் ஓட்டலாம் நீங்கள். அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கிளியராக இருக்குது. பாருங்கள், 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். உள்ளேருந்தே மிரர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷனுமே வந்துடும். பாருங்கள், எக்ஸ்டீரியர் மாதிரியே இன்டீரியரும் செம்ம கிளியராக இருக்குது. இதில் நமக்கு கம்பெனிலேயே ஒரு ஆடியோ சிஸ்டம் வருது. இதுலேயே நம்ம ப்ளூடூத் கனெக்டிவிட்டி எல்லாமே பண்ணிக்கலாம். ரிவர்ஸ் கேமரா இதில் வந்துடும், ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். ஸ்டேரிங்கில் பார்த்தோம்னா ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல், மெயினாக நமக்கு க்ரூஸ் கண்ட்ரோலுமே வந்துடுது. பாருங்கள், இன்டீரியர் சீட் எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டியில் ரஸ்ட்டுங்கிறது சுத்தமாக கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இப்போ அப்படியே பேக் சைடு லுக் எப்படி இருக்குது, பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், பேக் சீட்டுமே சேம் கிளியரான கண்டிஷனில் தான் இருக்குது. ரியர் ஏசி வந்துடும். ஏசி கூலிங் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நான் ஓட்டி பார்த்தேன்.
ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2019 கடைசியில் தாங்க எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு நல்ல லேட்டஸ்ட் மாடல் தான். ஒரு டீசல் வண்டி. வெர்னால வந்து டீசல் வண்டியை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருக்கும். மைலேஜும் பார்த்தோன்னா நல்ல ஒரு மைலேஜ். நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வண்டி. ஸோ அதனால் சொல்கிறேன், மைலேஜுமே பார்த்தோன்னா 20 கிலோமீட்டர் வந்து கேரண்டியாக கொடுக்குது. ஒரு டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர், இப்போ வரைக்குமே சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வண்டி. 1,28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Full and full company service proper ரெக்கார்டோடு இருக்குது. இன்ஜின் 100% இருக்குது. ஏசி, சஸ்பென்சரு எல்லாமே, கிளச்சிலேருந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. ஒரு தெளிவான ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த 2019 வெர்னா டீசல் வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 8,30,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, வந்து வண்டியை டிரைவ் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர், என்னோட நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.